Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Option chain indicator பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் இந்த சீரீஸ் வந்து பண்ணியிருக்கேன். அதோட கண்டினியூவாக இப்போ நான் வந்து பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலில் போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பாருங்கள், my indicator அப்படின்னு சொல்லிட்டு option chain indicator பற்றி நான் பார்ட் ஒன்னுலேருந்து சிக்ஸ் வரைக்கும் நான் வந்து பண்ணியிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் எப்படி க்ரியேட் பண்ணேன்றதை ஆரம்பித்து அடுத்தடுத்த வீடியோவில் இதை எப்படி நான் டெவலப் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படின்றத இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதில் தொடர்ந்து நான் ஆறு வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சீரீஸோட கண்டினியூவாக ஏழாவது வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலில் நீங்கள் போயிட்டு இந்த பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, மேலே பாருங்கள் பிளேலிஸ்ட் இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நீங்கள் போனாலும் நீங்கள் என்ன பிளேலிஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்றத நீங்கள் செப்பரேட்டாக பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், option chain indicator வந்துட்டு மொத்தம் ஆறு வீடியோ பண்ணியிருக்கேன். இங்கேருந்து உங்களால் பார்த்துக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த option chain indicator பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நிறையா விஷயங்களை அப்டேட் பண்ணியிருக்கேன். அதனால தான் மறுபடியும் நான் இந்த சீரீஸ் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் அகைன் நான் இந்த சீரீஸ் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து option chain indicator தான். இந்த option chain indicator நீங்கள் என்எஸ் இந்தியா வெப்சைட்டில் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்க்குறீங்க, இதில் பாருங்கள், நான் வந்து நிஃப்டி எடுத்து வச்சுருக்கேன். நிஃப்டியோட option chain வந்து இங்கே இருக்குது. இந்த நிஃப்டியோட option chain இங்கே என்ன இருக்கோ சேம் இதே டேட்டா தான் நம்ம இங்கே லைவாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த டேட்டாவை நம்ம வந்து பெய்டு பண்ணி வாங்குறதுனால இது வந்து டிலே இல்லாமல் லைவாக கிடைக்கும். இதையே நம்ம என்எஸ் இந்தியா வெப்சைட்டில் போய் பார்க்கும்போது இது கொஞ்சம் டிலேவாக கிடைக்கும். அவ்வளோதான். இந்த இதுக்கும் அதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, சாஃப்ட்வேரில் நம்ம டேட்டாவை பெய்டு பண்ணி வாங்குறதுனால அது லைவாக கிடைக்கும். இந்த வெப்சைட்டில் வந்துட்டு கொஞ்சம் டிலேவாக கிடைக்கும். மற்றபடி ரெண்டுமே ஒன்று தான். இங்கே என்ன டேட்டா கிடைக்குதோ சேம் அதே டேட்டா தான் இங்கேயும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சென்டர் பாயிண்டில் பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கொடுத்துக்கிறேன். எப்படி நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல option chain எப்படி அவங்க வந்து கொடுத்துருக்காங்களோ இதே கேட்டகரியில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்க சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன். இந்த லெஃப்ட் சைடு உள்ளது எல்லாமே கால் ஆப்ஷனுக்கான டேட்டாஸு, இந்த ரைட் ஹேண்ட் சைடு உள்ளது எல்லாமே புட் ஆப்ஷனுக்கான டேட்டாஸு. இந்தமாரி ரைட்டு லெஃப்டாக நான் வந்து பிரித்து கொண்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக நம்ம டாப்பில் பார்த்தோம்னா டோட்டல் ஓஐ வந்து நான் கால் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் இன் ஓஐ கொண்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்டிபி ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன். இந்த நாலு கேட்டகரியும் இன்டர்டே ட்ரேடருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. அதனால் இந்த கால் ஆப்ஷன் டேட்டாவை நான் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்து ப்ளூ கலர்ஸாக வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு சேம் அதே தான் புட் ஆப்ஷனுக்கான எல்டிபி ப்ரைஸு சேஞ்ச் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், சேஞ்ச் ஓஐ கொடுத்துருக்கேன், டோட்டல் ஓஐ கொடுத்துருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு புட் ஆப்ஷனுக்கான டேட்டாஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ரேஷியோ கொண்டு வந்திருக்கேன். பழைய வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது என்னுடைய சேனலில் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா புட் கால் ரேஷியோ கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேனாக்க இந்த இடத்துல வந்து புட் கால் ரேஷியோவுக்கு பதிலாக ப்ரைஸ் ரேஷியோ கொண்டு வந்திருக்கேன். அதாவது ப்ரீமியத்தை வந்து நான் ரேஷியோவாக கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்க்கும்போது நமக்கு புட்டு சைடு ப்ரீமியம் அதிகமாக இருக்கா அல்லது கால் சைடு ப்ரீமியம் அதிகமாக இருக்கா அப்படின்றது நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா பொதுவாகவே வந்துட்டு கால் சைடு ஓஏ அதிகமாக இருக்கா அல்லது புட் சைடு ஓஏ அதிகமாக இருக்கான்னு பார்ப்போம். அதேமாரி நாம் என்ன பண்ணலான்னாக்கா கால் சைடு ப்ரீமியம் அதிகமாக இருக்கா அல்லது புட் சைடு ப்ரீமியம் அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் பார்க்கறதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த ப்ரைஸ் ரேஷியோ கொண்டு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்ததுக்கும் இந்த புது வீடியோவுக்கும் உள்ள நியூ அப்டேட் என்னன்னாக்கா இந்த ப்ரைஸ் ரேஷியோ வந்து மெயினாக கொண்டு வந்திருக்கேன். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், மேக்ஸிமம் ஓஐ கொண்டு வந்திருக்கேன். இது எந்த இடத்துல இருக்குன்னா எண்பத்தி ஏழு எழுநூற்றி நாற்பது கான்ட்ராக்ட் வந்து இருக்குது. இது இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆப்ஷனில் இருக்குது. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா maximum change in open interest வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து கால் சைடு கொண்டு வந்திருக்கேன். சேம் இந்த இடத்துல பாருங்கள், இருபத்தஞ்சி எட்நூற்றி தொண்ணூற்றேழு கான்ட்ராக்ட் இருக்குது, இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆப்ஷனில் வந்து கொண்டு வந்திருக்கு. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புட்டு சைடு வந்து மேக்ஸிமம் ஓஐ எந்த இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு புட்டு சைடு வந்துட்டு எண்பத்தி எட்டு எட்நூற்றி எண்பத்தொம்போது கான்ட்ராக்ட் வந்து இருக்குது. இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புட் ஆப்ஷனில் இருக்குது. ஓகே, அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சேஞ்ச் இன் ஓஐ வந்து கொண்டு வந்திருக்கேன். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பத்தி அஞ்சு எழுநூற்றி பத்து கான்ட்ராக்ட் வந்து இங்கே இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு புட் ஆப்ஷன் இருக்குது. இப்போ ப்ரைஸ் வந்து எங்கே ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டில் தான் உங்களுக்கு ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து எங்கே இருக்குனாக்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆப்ஷன் இருக்குது. கரெக்டாக இப்போ நமக்கு இங்கே தான் இருக்குது. மார்க்கெட் வந்து இந்த இருபத்தி ரெண்டு ஐநூறு ஸ்ட்ரைக் ப்ரைஸில் தான் இருக்குது. அடுத்ததாக புட்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் புட் ஆப்ஷனில் தான் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இது புட்டு சைடுக்கு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரம் புட் ஆப்ஷன் வந்து இங்கே இருக்குது. அதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இந்தமாரி கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த டேட்டா பிரகாரம் என்ன சொல்லுதுனாக்க நமக்கு நிஃப்டி வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டில் இருக்குது, சப்போர்ட் வந்து கீழே இருக்குது. ஓகேங்களா? இந்த டேட்டா அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இது நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இங்கேருந்து சப்போர்ட் பாயிண்ட் வந்து கீழேயும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சேஞ்ச் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், சேஞ்ச் ப்ரைஸ். அதுக்கும் அடுத்தபடியாக இந்த இடத்துல புட்டுக்கான சேஞ்ச் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த இடத்துல எல்டிபியோட ரேஷியோ கொண்டு வந்திருக்கேன், கால் ஆப்ஷன் எல்டிபியோட ரேஷியோ கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனுக்கோட ரேஷியோ கொண்டு வந்திருக்கேன், புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் ரேஷியோ வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்கேன். இதை பற்றி நம்ம இன்னும் விரிவாக பார்க்க போகிறோம். இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த சீரீஸில் இந்த ப்ரைஸ் ரேஷியோ பற்றி நம்ம நிறையா பார்க்க போகிறோம். இந்த புட்காலுக்கு சேஞ்ச் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் சைடு தான் உங்களுக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோ நமக்கு சொல்லுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா சேஞ்ச் ப்ரைஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் சைடு தான் வந்துட்டு ப்ரீமியம் வந்து பாசிட்டிவில் இருக்குது. புட்டு சைடு பார்த்தீங்கன்னா மைனஸ் எழுநூற்றி முப்பத்தி ஏழு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த ரேஷியோ கொடுக்குது. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். சேஞ்ச் ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு புட்டு சைடு எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவில் இருக்கும். கால் சைடு மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ப்ரைஸ் வந்து சில இடங்களில் பாருங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், சில இடங்களில் உங்களுக்கு நெகட்டிவாகவும் இருக்கும். ஓகேவா? நெட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு கால் சைடு தான் ப்ரீமியம் வந்து பாசிட்டிவாக இருக்குது, புட்டு சைடு எல்லாமே டோட்டலாக நமக்கு நெகட்டிவாக தான் இருக்குது. அதை தான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுது. இப்போ இந்த காலோட சேஞ்ச் ப்ரைஸ் ரேஷியோவும் புட்டோட சேஞ்ச் ப்ரைஸ் ரேஷியோவும் என்ன சொல்லுதுனாக்க கால் சைடு பாசிட்டிவாகவும் புட்டு சைடு வந்து நெகட்டிவாகவும் இருக்குன்னு சொல்லுது. அதேமாரி இங்கே டோட்டலாக எல்டிபி கால் ப்ரைஸையும் எல்டிபி புட் ப்ரைஸையும் பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன சொல்லுதுனாக்கா கால் சைடு ப்ரீமியம் அதிகமாக இருக்குது, புட்டு சைடு ப்ரீமியம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுது. அப்போது இந்த ப்ரீமியம் கான்செப்ட் அடிப்படையில் கால் சைடு உள்ள ப்ரீமியத்தை கரைக்க வேண்டிய கட்டாயம் மார்க்கெட்டுக்கு இருக்குது. அப்படி தான் இந்த கான்செப்ட் பிரகாரம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா சேஞ்ச் ஓஏ ரேஷியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த சேஞ்ச் ஓஏ ரேஷியோ பார்த்தீங்கன்னா இந்த டோட்டலாக நெட்டாக நமக்கு சேஞ்ச் இன் ஓஏ இருக்குது இல்லையா, இந்த எல்லாத்தையும் நமக்கு கூட்டுத்தொகையை பார்க்கும்போது உங்களுக்கு கால் சைடு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கான்ட்ராக்டும், புட்டு சைடு ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி ஆறு கான்ட்ராக்டும் இருக்குது. இதை நம்ம புட்கால் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு புட்டு சைடு தான் உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கான்ட்ராக்ட் வந்து புட்டு சைடு தான் உங்களுக்கு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இதுதான் இதோட கான்செப்ட். ஓகே, அதுக்கும் அடுத்தபடியாக கீழே பார்த்தீங்கன்னா இந்த லைன் கொடுத்துருக்கு இல்லையா, கீழே இந்த லைன் வந்து கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பாருங்கள், இந்த லைன் உங்களுக்கு வரும். இந்த ஒயிட் கலர் லைனு, இந்த இடத்துல எல்லோ கலர் லைன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுது. இந்த இடத்துல வந்து கீழே இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு நானூறு புட்டு, இருபத்தி ரெண்டு முந்நூறு புட்டு, இருபத்தி ரெண்டு இரநூறு புட்டு, இருபத்தி ரெண்டு நூறு புட்டு. இந்த புட் ஆப்ஷனோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து கீழே காட்டுது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஆறுநூறு கால் ஆப்ஷன், இருபத்தி ரெண்டு எழுநூறு கால் ஆப்ஷன், இருபத்தி ரெண்டு எட்நூறு கால் ஆப்ஷன். இதை வந்து மேலே உள்ள கால் ஆப்ஷனோட ஸ்ட்ரைக் ப்ரைஸை காட்டுது. சென்டரில் நமக்கு இந்த எல்லோ கலர் லைன் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அர்த்த மணி. இப்போ ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய அர்த்த மணி தான் இந்த இடத்துல காட்டுது. அப்படியே நம்ம ப்ரீவியஸ் டேஸ் போய் பார்த்தோம்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து எந்த இடத்துல க்ளோஸ் ஆகுதோ அதுதான் உங்களுக்கு அர்த்த மணி, அதை தான் இந்த இடத்துல காட்டுது. இப்போ உங்களுக்கு பதினாறாம் தேதி மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகும்போது இருபத்தி ரெண்டு நானூறு தான் அர்த்த மணியாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இரநூறு தான் உங்களுக்கு அர்த்த மணியாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி பாருங்கள், உங்களுக்கு பதினாலாம் தேதி பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு இரநூறு தான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் அர்த்த மணியாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது புட் ஆப்ஷனுக்கும் கால் ஆப்ஷனுக்கும் உள்ள சென்டர் பாயிண்ட். புட் ஆப்ஷனுக்கு இதுதான் அர்த்த மணி, கால் ஆப்ஷனுக்கும் இதுதான் அர்த்த மணி. ஓகே ஓகே அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஃப்டிக்காக கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு இண்டிகேட்டர். அதேமாதிரி நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல நிஃப்டி செலக்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு பேங்க் நிஃப்டிக்கு வேணும்னாக்கா கீழே பாருங்கள் உங்களுக்கு நிஃப்டி பேங்க், இதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா டோட்டலாக இந்த டேட்டா எல்லாமே அப்படியே உங்களுக்கு மாறிடும். இது எல்லாமே உங்களுக்கு பேங்க் நிஃப்டிக்கான டேட்டாவும் உங்களுக்கு மாறிடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பேங்க் நிஃப்டியோட அர்த்த மணி வந்து நாற்பத்தெட்டாயிரம் இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் காட்டுது. கீழே பாருங்கள், உங்களுக்கு புட்டுக்கான வேல்யூவும் மேலே பாருங்கள் உங்களுக்கு காலுக்கான வேல்யூவும் இருக்குது. சேம் கண்டென்ட் எல்லாமே ஒன்று தான். இங்கே உள்ள டேட்டா எல்லாமே பேங்க் நிஃப்டிக்கு. அடுத்து நீங்கள் நிஃப்டி செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த டேட்டா எல்லாமே நிஃப்டியாக உங்களுக்கு மாறிடும். ஓகேவா? நிஃப்டிக்கு வேறு டேட்டா, பேங்க் நிஃப்டிக்கு வேறு டேட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.